எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளே போற்றி. ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளே போற்றி. பொய்யாமை அன்ன புகழ் இல்லை, எய்யாமை எல்லா அறமும் தரும். ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ் நிலை வேறு ஒன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா விதமான அறங்களையும் கொடுக்கும். வள்ளுவர் பெருமானை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். நமக்கெல்லாம் பெரும் வழிகாட்டியாகவும் பல அற்புதமான நூல்களை படைத்து பாடல்களை படைத்து நமது நெஞ்சத்திற்கு அமைதியும் ஊக்கத்தையும் கொடுத்த மாபெரும் கவிஞர் எழுத்தாளர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள், அவர்களுடைய புத்தகமான எண்ணங்கள் ஆயிரம் இன்று அந்த புத்தகத்தை பற்றி அதன் பெருமைகளை பற்றி இன்று நாம் ஒரு சில வினாடிகள் காண்போம். நம்பிக்கையில்தான் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அவர் எழுதிய ஒவ்வொரு எழுத்துக்களும் நமக்கு நமது அன்றாட வாழ்விற்கு ஒரு ஒளியையும் ஊக்கத்தையும் தருகின்றது. அவருடைய திரைப்பாடல்களாகட்டும், அவர் படைத்த படைப்புகளாகட்டும் அனைத்துமே நமக்கு ஒரு வழிகாட்டியாக நமக்கு அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் அமைந்துதான் எண்ணங்கள் ஆயிரம் என்ற புத்தகம். நம்பிக்கையில்தான் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என் நம்பிக்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. என் தகுதிக்கும் திறமைக்கும் உள்ளடக்கியே அந்த நம்பிக்கை தன் ராஜ்யத்தை நடத்துகிறது. தகுதி வளர்ந்தால்தான் என் நம்பிக்கை வளர்கிறது. சிறிய கொடிகளில் பெரிய பூசணிக்காய்கள் காய்ப்பது போல் சிலது நம்பிக்கை அவர்களது சக்தியை விட அதிகமாக இருக்கிறது. பெரிய மாமரம் சிறிய கனிகளை ஈன்றெடுப்பது போல் எனது சக்தி நம்பிக்கையை தாளாட்டுகிறது. இமயமலையின் மீது ஏறிவிடலாம் என்று மனிதன் நம்புகிறான், ஏற முயற்சிக்கிறான். கால்களில் வலு இல்லை. கடைசியில் ஒரு குன்றின் மீது நின்று கொண்டு இதுதான் இமயம் என்று சாதிக்கிறான். சொல்லி திருத்த முடியாத வாதங்களை ஏற்றுக்கொண்டு விட்டால் தொல்லை இல்லை என்பதால் மற்றவர்களும் அதை ஒப்புக்கொள்கிறார்கள். களிமண்ணால் சிலை செய்யும் சிற்பி மண்ணாலேயே ஒரு மாலையை கட்ட முயற்சிக்கிறான். காகித கப்பலை கடலிலே விடுவேன், அதை ஓட்டியும் காட்டுவேன், கரையிலும் சேர்ப்பேன் என்பது ஒருவனின் வாதம். இரண்டு காலடிகள் ஒழுங்காக விழுந்து விட்டதாலேயே கால்களில் எண்ணெயை தடவிக்கொண்டு வழுக்கு பாறைகளில் ஏறுவேன் என்பது இன்னொருவரின் வாதம்.
ஒரு வெற்றி பல வெற்றிகளை கனவு காண்கிறது. ஒரு சக்தி பல சக்திகள் தனக்கு இருப்பதாக நம்புகிறது. மத்தளத்தில் புல்லாங்குழல் வாசிக்க ஒரு முயற்சி. தாரையும் கொம்பும் சரிகம பதனி பாடுகின்றன. சில காலம் அவற்றையும் ஏற்றுக்கொள்கின்றன. ஆனால் நம்பிக்கை அளவுக்கு மீறியதாக ஆகும் பொழுது அழிவும் கேலியும் எதிரே நிற்கின்றன. கோழி குஞ்சை பிடித்துவிட்ட தைரியத்தில் யானையையும் பிடிக்க ஒருவன் தயாராகிறான். கேரம்போர்டில் வெற்றி பெற்றுவிட்ட மயக்கத்தில் கிரிக்கெட் பந்தயத்திற்கு ஒருவன் தயாராகிறான். போலந்தையும் செக்கோஸ்லோவாக்கியாவையும் பிடித்த மயக்கத்தில் சோவியத் யூனியனுக்குள் நுழைந்த ஹிட்லரை போல் நீச்சல் குளத்தில் நீந்தி பழகியவன் கடலிலும் குதித்து கரையேறுவேன் என்கிறான். நம்பிக்கை தரும் வெற்றிகளை விட தோல்விகள் அதிகம். அந்த தோல்விகளும் வெற்றிகளே என்பது ஒருவனின் நம்பிக்கை. நம்பிக்கையின் அளவு எவ்வளவு இருக்க வேண்டும் என்பதை மனிதர்கள் மிருகங்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். தங்கள் சக்திக்கு ஏற்பவே அவைகள் நம்பிக்கை வைக்கின்றன. நம்பிக்கை துளிர்விடும் போது அச்சம் அற்று போகிறது. அச்சம் அற்றுப்போன இடத்தில் எது செய்தாலும் சரியே என்ற துணிவு வருகிறது. அந்த துணிவு தோல்வியை காட்டி வருகிறது. தோல்வி நம்பிக்கையை சாகடிக்கிறது. மனித மனம் பழைய நிலைமைக்கு திரும்புகிறது. மனிதனது கடைசி நம்பிக்கை மயானம். இந்த நம்பிக்கை மட்டும் தோல்வி அடைந்ததே இல்லை. பாஞ்சாலியை துயிலிருந்த பொழுது கௌரவர்களுக்கு இருந்த நம்பிக்கை பாரத போர் வரையிலும் தான் இருந்தது. எதிரியின் சக்தி என்ன என்று தெரியும் வரை ஒருவன் கொண்டிருக்கும் நம்பிக்கையை யார் தடுக்க முடியும்? சமுதாயம் சிலது நம்பிக்கைகளை வியப்போடும் திகைப்போடும் பார்க்கிறது. நான் யாருடைய நம்பிக்கையையும் வேடிக்கையாக பார்க்கிறேன். மரணத்தின் பின் மனித ஏடுகள் பரிசீலிக்கப்படும் பொழுது எது சரி எது தவறு என்பது தெரிய போகிறது. அதுவரை சர்க்கஸ்காரனுக்கு அடங்கும் புலியைப் போல் என் நம்பிக்கையை என் அளவுக்குள் வைத்திருக்க விரும்புகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.